தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 48 இறை திருவசனம் 1. ஆண்டவர் மாண்புமிக்கவர். நம் கடவுளின் நகரில் அவரது திருமலையில் மிகுந்த புகழுக்கு உரியவர். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. ஆனந்தத்தையும் பேரின்பத்தையும் எங்கள் வாழ்வில் அபரிவிதமாக பொழிந்து நன்மையால் எம்மை நிரப்பி காத்து வருகின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எங்களுக்கு உமது ஆசீரை நிறைவாக தந்தீர். பறக்கும் பறவைகளைப் போல் எம்மை பாதுகாத்தீர். படைகளின் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோப்பின் கடவுளே நமக்கு அரண் என்று இறைவார்த்தை கூறுவது போல படைகளின் ஆண்டவராகிய நீர் எம்மோடு இருந்தீர். எமக்கு அரணாயிருந்தீர், கோட்டையாயிருந்தீர். புகலிடம் தருகின்ற, தஞ்சம் தருகின்ற பாதுகாப்பாளராயிருந்து எம்மை செவ்வனை வழி நடத்தினீர் தகப்பனே. நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், வாழ்த்துகின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களை தாங்கி வழிநடத்தி காத்து வழிநடத்தி உமது பரிசுத்த கரத்தால் இது நல்லது இது தீயது என்பதனை எமக்கு கற்றுக் கொடுத்தீர். நன்றி செலுத்துகின்றோம். எபினேசராயிருந்தீர, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை. பலவீனம் எம்மை நெருக்கும் போது எம்மை உமது பரிசுத்தத்தால் எம்மை பலப்படுத்தினீரே, நன்றி ஆண்டவரை. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் எம்மை நீர் சூழ்ந்து நிருந்து ஆறுதல் கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரை. ஒன்றுமில்லாமல் துவங்கிய இந்த நாளை நன்மைகளால் நிறைத்திருக்கிறீர், உமக்கு நன்றி. ஒரு தீமையும் எம்மை தீண்டாத வண்ணம் பாதுகாத்திருக்கின்றீர், உமக்கு நன்றி. இன்றைய நாளில் உள்ள அனைத்து தேவைகளையும் உம் கரம் எம்மை வழி நடத்தியது, நன்றி ஆண்டவரே. இறைவா, இதோ இந்த நாளின் இறுதி வேளையில் நீர் செய்த அனைத்திற்கும் நன்றி கூறி இந்த இரவை உம் கரங்களில் அர்ப்பணிக்க, உமது திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட சிறப்பான இந்த நாளில திரு இருதயத்தின் வாயிலாக நீர் செய்த சகல நன்மைகளுக்கு நன்றி கூற எம்மை உமது பாதத்தில் அழைத்து வந்திருக்கின்றீர். எங்களை முழுவதும், இந்த அகிலத்தை முழுவதும் உம் திருவடியில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நிறை உள்ளது வரும்பொழுது குறைவானது அனைத்தும் மறைந்து போகும் என்றது வார்த்தைக்கிணங்க நிறைவாகிய நீர் எங்கள் மத்தியில் வரும்பொழுது, எங்கள் உள்ளத்தில் வரும்பொழுது, எங்கள் இல்லத்தில் வரும்பொழுது, நாங்கள் பணி செய்கின்ற இடத்தில் வரும்பொழுது குறைபுட்ட அனைத்தும் சமதளமாக்கப்படும், எரியப்படும் ஆண்டவரே. ஆம், நிறைவாகிய எம்மில் நீர் பெருக்கெடுத்து வாரும். நிறைவாகிய நீர் எம்மில் துணையாய் வாரும். நிறைவாகிய நீர் எம்மை இந்த இரவு நேரத்திலே வழி நடத்த வாரும் என்று வாஞ்சையோடு நாங்கள் கேட்கிறோம். உமது அரசு, உமது அன்பு, உமது இரக்கம், உமது மன்னிப்பு, உமது பாதுகாப்பு எங்களுக்கு இந்த இரவு நேரத்தில் நிச்சயம் தேவை. எங்களுக்கு மட்டுமல்ல, அகில உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் தேவை என்பதனை நாங்கள் முழுமையாக உணர்ந்து உம் திருக்கரங்களில் இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.